ஹோனியர்ஸ் ஸ்ட்ராட், கொஞ்சம் கஷ்டமான ப்ரொனன்சியேஷனாக இருக்கு. Number two Honiers Straat, Antwerp, Belgium. சமீப காலத்தில் உலக நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள், ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி, மர்ச்சன்ட்ஸ், அவங்க எல்லாமே வந்து அப்படி என்னது இந்தியாவா அப்படின்னு பார்க்குற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்குது அந்த இடம். மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் diamond ட்ரேடு அந்த இடத்துல தான் நடக்குது. பல காலமாக நடந்திருக்கு, ஆயிரக்க நூற்றுக்கணக்கான வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த diamond மார்க்கெட் நம்ம indian diamond merchants ஆக்கிரமிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, நம்பர் ஒன் பொசிஷன்ல வந்துட்டாங்க. இப்போ அதை பத்தி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்ப்போம். ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் அது. அதுலேருந்து எந்தெந்த மாதிரி டெவலப்மெண்ட்டு நமக்கு அந்நிய செலாவணி எவ்வளோலாம் வருது என்னன்னு ஒன்றுனா ஒன்றுனா சின்ன சின்ன பாயிண்ட் எல்லாமே பார்க்கலாம். So Antwerp Belgium diamond market இந்தியாவோட கையில், இந்தியன் மர்ச்சன்ட்ஸ் அவங்க கையில் ஒரு மாதிரி வந்திருக்கு கிரிப்போட. சரி, இந்த டைமண்டை பற்றி சில குறிப்புகள் சும்மா ஒரு சின்ன ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். மோஸ்ட்லி சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மாதிரி இடத்துல எல்லாம் தான் வந்து நிறைய diamond mines இருக்குது. ஓகே, லார்ஜஸ்ட் diamond வந்து கலினன் அப்படின்னு ஒரு diamond, மூவாயிரத்தி நூறு கேரட். ஆனால் அது polished and cut and polished கிடையாது. அந்த பெருமையை யார் இருக்குன்னா ஒன்ஸ் அகைன் india தான். கோஹினூர், கோஹினூர்னா mountain of light, Persian language அது. அதில் வந்து மவுண்டன் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து கேரட், நூற்றி ஒம்பது நூற்றி பத்து கேரட் இருக்கும். அந்த கலினனோட விலை வந்து மூவாயிரம் கேரட் இருக்கிறது வந்து இன்னைக்கு விலை அப்படின்னு வேல்யூ போடுறது கஷ்டம் இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து பெரிய பெரிய சோத்பீஸ் இந்த மாதிரி ஏலம் விடுற கம்பெனிலாம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதனுடைய வேல்யூங்கிறாங்க. கோஹினூர் மதிப்பிட முடியாதுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அது கட் அண்ட் பாலிஷ்டு, அதை வந்து மதிப்பிடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த kohinoor டைமண்டை பத்தி ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்ப்போமா எப்படின்னு. ஒன் ஆஃப் the best, இருக்கிறதுலே மிக அருமையான விலை மதிப்பற்ற தரமான diamond, பெரிய diamond, யூஸ்ல இருக்கிற பெரிய லார்ஜஸ்ட் diamond அதுதான். அது எங்க இருந்ததுன்னா ரொம்ப பின்னாடி ஹிஸ்டரி போக வேண்டாம், சமீபகால ஹிஸ்டரிக்கு வந்தோம் அப்படின்னாக்கா மகாராஜா ரஞ்சித் சிங், சீக்கியர் ராஜா அவர், அவர்கிட்ட இருந்தது அது. லேட்டஸ்டா அந்த ஹிஸ்டரியில இருந்து பார்க்கும்போது பிரிட்டிஷர்ஸுக்கும் சீக்குக்கும் எப்ப பார்த்தாலும் போர் நடந்துகிட்டே இருக்கும். ஆங்கிலோ சிக் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ரொம்ப போராடி இருக்காரு. ஆஸ் யூஷுவல் இந்தியாவில் வந்து மகாராஜாக்கள் வந்து தோத்ததுக்கு காரணம் இந்தியர்கள் தான். யாராவது காட்டி கொடுத்துருவாங்க, ஏதாவது போட்டு கொடுத்துருவாங்க அந்த மாதிரி. அவர் பாவம் தோத்து போயிட்டாரு ஒரு போர்ல. அவரோட பையன் வந்து துலீப் சிங் அப்படின்னு ஒரு பதினோரு வயசு குழந்தை, அவனை வந்து ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி கூட இருந்தாங்களாம் சொல்லி பிரிட்டிஷர்ஸ் வந்து அந்த kohinoor டைமண்டை தாங்க எடுத்துக்கிட்டதா சொல்லுவாங்க. எடுத்து அதை கொண்டு போய் ராணி கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த கோஹினூர் எங்க இருக்கு அப்படின்னா பிரிட்டிஷ் எம்பையரோட கிரவுண்ட்ல வச்சிருப்பாங்க. பார்க்கலாம் நீங்க, படம் பியூட்டிஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு அது டிஸ்பியூட், india வந்து அதை ரீக்ளைம், எங்களோட diamond அது கொடுங்க, நீங்க ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு. அதே மாதிரி தங்க மயிலாசனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இந்தியாவிலேருந்து நீங்க கொள்ளையடிச்சு எடுத்துட்டு போயிட்டீங்க. அதை விட முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸ் கமிஷனர் இருந்த ஒரு பொன் மாணிக்கவேல் சொல்றார், ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட விலை மதிப்பற்ற சிலைகள்லாம் திருடிட்டு போயிருக்காங்க, அதெல்லாம் மீட்டு எடுத்துட்டு வரணும். பார்ப்போம் அது எப்படி நடக்குது என்னங்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த kohinoor diamond வந்து மகாராஜா துலி ரஞ்சித் சிங் கிட்ட இருந்தது. அங்கேருந்து அப்படியே கை மாறி இங்கிலாந்து ராணி கிட்ட போயாச்சு, குயின் எலிசபெத் அவங்க கிட்ட போயிட்டு போயிடுச்சு. இந்த மகாராஜா ரஞ்சித் சிங் வந்து மிக திறமையான போராளி, ரொம்ப நாட்டுப்பற்று உடையவர். அவருடைய பேருக்கு பின்னாடி தான் ரஞ்சித் டிராஃபி கிரிக்கெட் வச்சிருக்காங்க. india உள்ள இருக்கிற எல்லா மாநிலங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி அந்த ரஞ்சித் டிராஃபி. அதே மாதிரி அவர் பையன் பேர்ல இருக்கிறது துலீப் டிராஃபின்னு ஒன்று இருக்கு. இது ஒரு சின்ன புரிதலுக்காக ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். சரி, இப்போ நமக்கு டைமண்டுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரேர் கமாடிட்டி. வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்து பூமிக்கு அடியில எர்த்துக்குவேக் பூகம்பத்தினால புதைக்கப்பட்ட மரங்கள், அதுல இருக்கிற சத்து இது எல்லாம் போய் கடைசியில கார்பன். அந்த ஆக்சுவலா diamond நீங்க எடுத்துன்னு பாத்தீங்கன்னா கரி அப்படின்னு கேவலமா கூட சொல்லலாம். ஆனா அது மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து படப்படப்பட்ட இது. அப்படியே diamond தான் வந்து இருக்கிறதுலயே வந்து ஹார்டஸ்ட், மிக கடுமையான சமாச்சாரம். இன்னைக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது diamond. ஒரு டைமண்டை இன்னொரு டைமண்டால தாங்க கட் பண்ண முடியும். வேற சுத்தியல் அடிச்சு உடைச்சா சுத்தியல் தான் உடையும். அவ்வளோ ஹார்டஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு டெட்ரா ஸ்ட்ரக்சர் அப்படின்னு, பிரமிட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னுவாங்க. அது கொஞ்சம் சயின்ஸ் உள்ள போக வேண்டாம் நம்ம ரொம்ப அதிகமாக. ஆனால் இந்த diamond ஏன் வந்து அவ்வளோ கிளிட்டர் ஆகுது அப்படின்னா, எழு பூமியிலிருந்து அந்த மைன்ஸ்லேருந்து எடுத்துட்டு வர diamond உடனேலாம் இதுவாகாது. அதை பாலிஷ் பண்ணணும். நல்லா பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி அதுக்கப்புறம் கட் அப்படின்னுவாங்க. அதாவது இந்த நீங்க பார்த்தீங்கன்னா க்ரௌன்னு சொல்லுவாங்க, இதுன்னு சொல்லுவாங்க, நிறைய விதங்கள் இருக்கு அதுல. அதுல ஒவ்வொரு ஃபேஸாக கட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த ஒளி இருக்குல்ல, லைட் வந்து அது உள்ள போகும்போது டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் பிசிக்ஸ்ல ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுபடி அது வெளியே வரும். உள்ளுக்குள்ளேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு ஒரு சர்ஃபேஸ்ல இருந்து உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள. என்ன சார் இது டிரான்ஸ்பரண்ட், அது மிரர் கிடையாது, அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னா அதுக்கு கொஞ்சம் பிசிக்ஸ் பார்க்கணும். டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த கான்செப்ட் படி அது உள்ளுக்குள்ளேயே அந்த லைட்டை சுத்தி ஒரு ஸ்டேஜ்ல ஒரு வழியா வெளியே வரும். அந்த மாதிரி மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் தான் அதனுடைய ஜுவாலை அப்படியே ஜொலிக்கிறது. அது அது டைமண்டை வந்து அதனுடைய விலையும் சரி அந்த குவாலிட்டியும் சரி அதை எப்படி டிட்டர்மின் பண்றாங்க, நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபோர் சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோர் சி என்னன்னு அப்படின்னு பார்ப்போம். இந்த ஒரு சி வந்து கேரட். இந்த கேரட்டுங்கிறது வந்து எடை. ஒரு கேரட் வந்து zero point two grams, okay, ரெண்டு மில்லிகிராம், அவ்வளோதான் விலை. ஆனால் அதுவே பயங்கர காஸ்ட்லி. அந்த ஒரு கேரட்டு அப்படிங்கிறது zero point two milli. Purest diamond அப்படின்னாக்கா அடுத்த சி பார்த்தோம்னா கலர். கலர்ல வந்து diamond வந்து பியூர் ஒயிட்டர், அதாவது கலர்லெஸ்னே சொல்லணும், அது ஒயிட்னு கூட சொல்லக்கூடாது, கலர்லெஸ் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது பியூரஸ்ட் diamond. சார் பின்ன இந்த சஃபயர்னு சொல்கிறோம், இதுன்னு சொல்கிறோம், அதான் மரகதம்னு பச்சைக்கல் அப்படிங்கிறோம், ரூபி சிவப்பு கல், அதெல்லாம் என்ன சார் அப்படின்னா அதெல்லாம் வந்து அதில் இருக்கிற இம்பியூரிட்டிஸ், அதனால அந்த கலர் மாற்றங்கள் வர்றது அப்படிங்கிறது தான். ஸ்ரீலங்காவில் வந்து ரத்தின கற்கள், அதாவது சிவப்பு diamond வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்தியாவில் ரொம்ப ஒன்று கோல்கொண்டால ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. கமிங் இந்த இது பேக் டு இந்த இது வந்தோம்னா ஸோ கேரட் பார்த்தோம், அது என்னன்னு. கலர் பார்த்தோம், கலர்லெஸ்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்குறது வந்து கட். ஓகே, அதாவது எந்த அளவுக்கு அதை கட் பண்ணுறீங்கன்னா, கட்டுனாக்கா ஒரு ஒரு சின்ன டைமண்டுக்குள்ள ஒரு நூறு ஃபேஸ் கட் பண்ணுவாங்க. பிளாட் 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 அப்படியே கட் பண்ணிகிட்டே வருவாங்க. அதுக்கு பேர் கட்டுன்னு பேர். ஓகே, அது எவ்வளவு தூரம் கட் ஆகுதோ அந்த அளவுக்கு அது நான் சொன்ன மாதிரி உள்ள லைட்டு போயிட்டு அங்கேயே சுற்றி அடிச்சுட்டு வெளியில வரத்துக்கும் போது அந்த ஜொலிப்பு இருக்கும் அது. அதுக்கப்புறம் அந்த கிளாரிட்டி, நாலாவது சி வந்து கிளாரிட்டி. அதுதான் நான் சொன்னது இம்பியூரிட்டி. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நம்ம நார்மலாக கல்யாணத்துக்கெல்லாம் மணப்பெண்ணுக்கு டைமண்டில் தோடு இந்த மாதிரிலாம் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மோதிரம் இதெல்லாம் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அந்த diamond அனலிஸ்ட் இருப்பார், அவர்கிட்ட கொண்டு போய் காமிப்பாங்க. சார் இதை தோஷம் இருக்கா பார்த்து சொல்லுங்க. தோஷங்கிறது ஒன்றும் கிடையாது, இம்பியூரிட்டி. சில சமயம் வந்து அந்த இம்பியூரிட்டி வெளியே வராமல் உள்ள மாட்டிக்கும். அந்த இம்பியூரிட்டி தான் சில சமயம் வந்து இது. அதனால வந்து அது அஸ்ட்ராலாஜிக்கலாக அதை விட்டுடுங்க. பட்டு கெமி கெமிக்கலாக சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தோஷம் அப்படிங்கிறது வந்து இம்பியூரிட்டிஸை பொறுத்தது. இந்த கேரட்டை வந்து நம்ம கவனிச்சோம் அப்படின்னாக்கா diamond எவ்வளவுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு ஒரு கேரட் diamond இருக்குல்ல, அது வந்து சாதாரணமாக வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் டாலர்லேருந்து ஆறாயிரம் எட்டாயிரம் டாலர் வரைக்கும் இருக்கும் ஒரு கேரட். அதே வந்து அஞ்சு மடங்கு பெருசு, ஒரு பத்து கேரட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து இந்த மாதிரி டபுள் இல்லை, ஒரு நாலு அஞ்சு பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டாலர் வரைக்கும் இருக்கும் அது. சரி, இப்போ அந்த இந்த பெரிய டைமண்டை வந்து கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவோ மூணாவோ ஆக்குறீங்க. சரி, ஒரு சின்ன உதாரணம் எடுத்து, ஒரு அஞ்சு கேரட் diamond இருக்கு, அதை வந்து நம்ம ஒரு இருபதாயிரம் டாலருக்குள்ள வாங்குறோம்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, இந்த கிளாரிட்டி கிரிட்டி எல்லாம் போகிறது. அந்த அஞ்சு கேரட் டைமண்டை வந்து ஒரு ஒரு கேரட்டா நம்ம பிரிச்சோம் அப்படின்னாக்கா அந்த ஒவ்வொரு கேரட்டினுடைய மொத்த விலையை கூட்டினா அஞ்சு கேரட்டினுடைய சிங்கிள் ஸ்டோனா இருந்த போது இருந்த விலையை விட ரொம்ப கம்மியா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் தான் அதனுடைய வேல்யூ இருக்கும், அறுபது எழுபது சதவீதம் தான். ஆக மொத்தம் என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்னா, பெரிய டைமண்டா இருக்கு, நான் அதை சின்ன சின்னமா துக்குடி துக்குடியா போட்டு அதை வந்து நிறைய விற்கிறேன் அப்படின்னா கிடையாது, அதுல லாஸ். டைமண்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவுதான் விலை. அந்த பெருசை உடச்சி விற்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது வேலை, நஷ்டம் தான் அடைவீங்க. ஸோ இதனால தான் இந்த ஃபோர் சி நான் சொன்ன மாதிரி வந்து கேரட்டு, கலர், கட், கிளாரிட்டி, இது மூணு வச்சு தான் டைமண்டுடைய ப்ரைஸ் இது பண்ணுவாங்க. இங்கே தான் முக்கியமான பாயிண்ட் வருது. என்ன அப்படின்னா, இந்த ஆண்ட்வெர்பில் இருக்கிற diamond மார்க்கெட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருந்தது வந்து ஜூஸ். இந்த ஜூஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அமெரிக்காவில் வந்து அந்த காலத்திலே சொல்லுவாங்க, ஈவன் கோல்டுமேன் சாக்ஸ் இவங்க அந்த மாதிரி பெரிய பெரிய பேங்க் எல்லாம் அவங்க தான் ஓனராக வச்சிருந்தாங்க. மணி லெண்டிங் தான் அவனுக்கு மெயின் பிஸ்னஸ். நீங்க மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல படிச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ எதுக்கு வரோம் அப்படின்னாக்கா, இந்த என்டையர் வேர்ல்டு லெவல்ல இருக்கிற மேக்சிமம் diamond மார்க்கெட் வந்து இவங்க கண்ட்ரோல்ல இருந்தது. சரி, எந்த கண்ட்ரி மிக அதிகமா ஒர்க் டைமண்டை ப்ரொடியூஸ் பண்ணது பார்த்தா ரஷ்யா. ரோசா அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கு, கம்பெனி இருக்கு. அவங்க தான் வந்து அல்ரோசா அல்ரோசான்ற கம்பெனி தான் வேர்ல்டுலேயே தேர்ட்டி பர்சன்ட் diamond அவங்க தான் மைன் பண்ணி விற்கிறாங்க. அதுக்கு பக்கமாக வந்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து டிபீர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க விற்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர வந்து கிம்பர்லி அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற இடம் தான் வந்து மேக்சிமம் diamond டெபாசிட் இருக்கிற இடமா நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட். இந்த கிம்பர்லி எதுக்காக இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா, இப்ப வர டைமண்ட்லாம் அவங்க நீங்க நம்ம இந்தியாவில் diamond வாங்கி அதை கட் பண்ணி பாலிஷ் பண்ணி ஒரு ஜுவல்லரி மாதிரி செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த கிம்பர்லியோட சர்டிபிகேட் இருந்தால் தான் உலக மார்க்கெட்ல விற்க முடியும், இல்லைன்னா விற்க முடியாது. அதனால கிம்பர்லி இம்பார்ட்டன்ட். நம்ம இப்போ வந்து இந்த ஜூஸ் எப்படி ஆக்கிரமிச்சிருந்தாங்க, அதை எப்படி வந்து இந்தியன்ஸ் கேப்சர் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூஸ்ல பல கம்யூனிட்டிங்க இருக்காங்க, லப்பைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்காங்க அவங்க. இதுல அதுல குறிப்பா வந்து அசிடிக் ஜூஸ் அப்படின்னு வருவாங்க. அந்த வயத்துல ஒரு அசிடிட்டில ஹெச்ஏஎஸ்ஐடி அசிடி ஜூஸ், டிக் ஜூஸ் அப்படின்னுவாங்க. அவங்க என்ன அந்த மாதிரி அப்படின்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரிலீஜியஸா வந்து தீவிரமா இருப்பாங்க, அவ்வளவுதான். ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க, அவ்வளவுதான். ஜோவியலா சொல்லுவாங்க. பெட்ரூம்ல வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனித்தனியா பெட் இருக்கும், ஒரே பெட்டா இருக்காது. அது தேவையில்லாத விஷயம் நமக்கு. Okay, will come back to that. இந்த ஜூஸ் வந்து அமெரிக்கா மாதிரி இல்லை, மர்ச்சன்ட் தான் அவங்களுக்கு வந்து வியாபாரம் தான் முக்கியம். அதுல வந்து diamond மர்ச்சன்ட்ஸா வந்து ஆண்ட்வெர்ப் பெல்ஜியம்ல கொடி கட்டி பறந்தாங்க. ஆனா அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டாங்கன்னாக்கா, அதாவது நான் சொல்றது பல செஞ்சுரிகளா அவங்க இருந்தாங்க. அதுல இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த ஜூஸ் இருக்காங்களா, அந்த diamond ட்ரேடை பத்தியோ அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதனுடைய சூட்சுமங்கள், அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகள் யாருக்கும் சொல்லி தர மாட்டாங்க. தன்னோட ஃபேமிலிக்கு மட்டும்தான் சொல்லி தருவாங்க. அதே ஹசிடிக் ஜூஸ் மட்டும்தான் சொல்லி தருவாங்க. பெரிய லெவலில் ஒரு பாப்புலேஷன் இருக்கு, அவங்க அவங்களுக்குள்ளேயே இது பண்ணிப்பாங்க. வெரி ரிச் பீப்புள், ஜூஸ்னாலே ஜென்ரலி ரிச் பீப்புள். அமெரிக்காலலாம் ஜூஸ் தான் ரிச்சஸ்ட் பீப்புள். அது மாதிரி இது அவங்களுக்குள்ளே தான் இருந்தது. இது வெளியில எதுவும் சொல்லாம கொள்ளாம இருந்தாங்க, யாருக்குமே இது தெரியாம இருந்தது. அதனால அவங்களால அந்த கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. என்டையர் diamond மார்க்கெட்டு ட்ரேடே அவங்களால அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளைக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து குஜராத்ல இருக்கிற பாலன்பூர் ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குஜராத்தி தான் அவங்க, ஜெயின் கம்யூனிட்டி. அதுல சிலர் வந்து இந்த பெல்ஜியம் பல நாட்டு ட்ரேடிங்ல போன போது இந்த பெல்ஜியத்துல போய் அவங்க வந்து ஜுவல்லரி இதெல்லாம் செய்யறவங்க. மார்வாடி ராஜஸ்தான்லயும் குஜராத்லயும் வந்து தங்க வேலை செய்யறவங்களை வந்து சோனி அப்படின்னுவாங்க. சர்நேம் சோனின்னு இருக்கு. ஏன்னா சோனா அப்படின்னா தங்கம். நம்ம ராகுல் காந்தி ஒரு இதுல சொல்லியிருக்காரு, ஒரு பக்கம் ஒரு அவர் ஒரு மெஷின் வச்சிருப்பாரு, அதுல வந்து நீங்க உருளைக்கிழங்க ஒரு பக்கம் போட்டீங்கன்னா அந்த பக்கம் வந்து உங்களுக்கு சோனா வரும் அப்படின்னு, தங்கம் வந்துடும். அதனால அவங்க பேர் சோனி. அந்த கம்யூனிட்டியில வந்து இந்த ஜெயின் கம்யூனிட்டி இவங்க வந்து அங்க போயிட்டு அதை எல்லாம் பார்த்துருக்காங்க, நிலைமை எப்படி இருக்கு, நம்ம இதை செய்ய முடியுமா என்ன அப்படின்னு எடுத்து ஆராய். அப்ப அவங்க குறிப்பா ஒரு விஷயத்த முக்கியமா கவனிச்சிருக்காங்க. இந்த ஜூஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெரிய diamond அதை கட் பண்ணுவாங்களா, அதை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது பாலிஷ்லாம் பண்ணி அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா பெரிய பெரிய diamond வியாபாரத்துக்கு எடுத்துப்பாங்க, ஜுவல்லரிக்கு எடுத்துப்பாங்க. ஆனா அந்த கட் பண்ணும்போது விழக்கூடிய துகள்கள் அதை வந்து diamond டஸ்ட் அப்படின்னு. ஆக்சுவலா அதுவுமே diamond தான். நம்மளாம் ஆக்சுவலா இந்த துகள்களை தான் நம்ம டைமண்டா நம்ம பாராட்டி மோதிரத்தெல்லாம் வச்சுக்கிறோம். அது அது குறிப்பா நம்ம கவனிக்கணும். ஏன்னா பெரிய டைமண்ட்லாம் பயங்கர காஸ்ட்லி, நம்மளால வாங்குறதே ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா அவ்வளோ விலை மதிப்பற்ற விலை அதிகமா இருக்கிற சமாச்சாரம் அது, ஜுவல்லரி அது. அந்த மாதிரி கீழே விழுறத வந்து அவங்க இக்னோர் பண்ணாங்க. சும்மா அப்படியே இந்த எப்படியுமே இந்த ஃபேக்ட்ரியிலலாம் எப்படி ஸ்கிராப் சார் அதை வெளியில தள்ளுங்க, அது ஏதோ ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதை வந்து இந்த பலன்பூர் ஜெயின் குஜராத்தி கம்யூனிட்டி வந்து அதை வாங்கி எடுத்துட்டு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா இவங்க ஏற்கனவே ஜுவல்லரி பிசினஸ்லாம் நல்ல விதமா இருந்ததுனால அதை அங்கேருந்து எடுத்துட்டு வருவாங்களாம் சூரத்துக்கு. இந்தியால சூரத் மாதிரி ஒரு வைப்ரண்ட் சிட்டி பார்க்கவே முடியாது. diamond பாலிஷிங் அண்ட் கட்டிங்ல வந்து லார்ஜஸ்ட் ட்ரேடு மேனுஃபேக்சரிங் அதெல்லாம் செய்யறது சூரத்து தான். அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய ஆள்களை வச்சு அதை பாலிஷ் பண்ணி அதை கட் பண்ணி மினி டைமண்ட்ஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு பிராண்ட் உருவாக்கி விற்க ஆரம்பிச்சாங்க. பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, பிச்சுக்கிட்டு போச்சு வியாபாரம். எதனால அப்படின்னாக்க எல்லாருக்குமே வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக இப்போ வந்து ட்ரையம்ப் பைக் வாங்குறவங்க அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் ஸ்கூட்டி வாங்க மாட்டாங்களா? ஸோ இப்போ பெரிய diamond வாங்காததா, நமக்குங்கிட்டையும் ஒரு diamond ஜுவல்லரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த மினி diamond அவங்களுக்கு ரொம்ப கை கொடுத்தது அப்படின்னு சொல்லணும். அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வச்சதுதான் சொல்லணும். ஸோ இந்த diamond இந்த கட் பண்ற இது வந்து கொஞ்சம், ஆனால் இது உணரவே இல்லை அந்த ஜூஸ். அவங்க பாட்டுக்கு வந்து waste diamond dust dust of diamond அப்படின்னு சொல்லி சொல்லி வித்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க வாங்கி வாங்கி இது பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அங்க போன போது ஒரு நூத்து கணக்கில் இருந்த பாப்புலேஷன் இப்போ லேட்டஸ்டா around two thousand twenty twenty one ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரம் குஜராத்திஸ் அங்கே என்ஆர்ஐயாவோ இல்லை அந்த சிட்டிசனாவோ இருக்காங்க பெல்ஜியம்ல. பெரிய லெவல்ல வந்துட்டாங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, இந்த ஒரு ஜெனரேஷன் போயிடுச்சு இல்லையா, அடுத்த ஜெனரேஷன் வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இந்தியன்ஸுக்கு என்னைக்குமே நமக்குன்னா ஏய் அப்பா அம்மா சொல்றதை கேளுடா, அதுங்க செய்யறதை செய்டா, நம்ம பரம்பரை தொழில்டா அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. நார்மலா அப்படிதான் இருக்கும். அது நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஜூஸ்ல அந்த மாதிரி ஆகலை. அவங்க வந்து மாடர்ன், நீங்க வந்து பார்க்கலாம், மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து வெஸ்ட் ஏஷியா கண்ட்ரில வந்து முஸ்லீம் கண்ட்ரீஸ்லாம் எந்த மாதிரி dress code, strict order rules எல்லாம் இருக்கும். ஆனால் ஜூஸ் வந்து ரொம்ப ஃப்ரீடம் ஜாஸ்தி அவங்களுக்கு. ஸோ அதில் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றது இது பண்ணி இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுல இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு கொஞ்சமாக போயிடுச்சு. அதை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பலா பலான்பூர் பாலன்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது எப்படி வேணா ப்ரொனவுன்ஸ் பண்ண, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாலன்பூர் ஜெயின்ஸ் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க diamond மார்க்கெட் ஆஃப் பெல்ஜியத்தில் இருக்கிற ஆண்ட்வெர்ப் சிட்டியில் இருக்கிற diamond மார்க்கெட். கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போந்து அந்த ட்ரேடிங் கம்யூனிட்டியில இருக்கிற கமிட்டி, அதனுடைய கவர்னிங் பாடி, இது மாதிரி எல்லாம் அவங்களும் கமிட்டி மெம்பர்லாம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி இன்னைக்கு வந்து ஜூஸ் வந்து ஏதோ பேரளவுல diamond மர்ச்சன்ட்ஸா இருக்காங்களே தவிர ஆரம்பிச்சும் போது அவங்க கிட்ட இருந்த ஒரு ஆளுமையோ இதுவோ இன்னைக்கு கிடையாது. சரி, இந்த பாலன்பூர் ஜெயின்ஸ் மட்டும்தான் அப்படின்னா இதை உடனே புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, கத்தியவாடி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு குஜராத்ல. இந்த கத்தியவாடி வந்து பட்டேல் கம்யூனிட்டி அதிகம். அவங்க வந்து இந்த சூரத்துல வந்து இந்த diamond cutting அண்ட் பாலிஷிங் இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நுழைஞ்சு இன்னைக்கு வந்து சூரத்துல இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the, அதாவது இந்த diamond பாலிஷிங் அண்ட் கட்டிங் அவங்க கையில தான் இருக்கு இன்னைக்கு. அவங்க எதனால வந்தாங்க அப்படின்னா, குஜராத்திஸோ இல்ல சாதாரணமாவே பிசினஸ் கம்யூனிட்டி என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிசினஸ் ஒன்றும் சரியா வரல அப்படின்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு உடனே அடுத்த பிசினஸ் மாறி அதுல செழிப்பா வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஆக்சுவலா பட்டேல் கம்யூனிட்டி வந்து அக்ரிகல்ச்சரிஸ்ட் ஆக்சுவல் அவங்கெல்லாம் அவங்க வந்து வியாபாரத்துல ஒன்றும், ஆனா டிராட் கண்டிஷன் கட்சியிலலாம் பயங்கர. இன்னைக்கு நர்மதா ரிவர் போகுது அங்க, அது வேற விஷயம். அந்த நர்மதா டேம் வந்து உயரத்தை கட்ட விடாம தடுத்து அவ்வளவு அட்டுழியம் பண்ணது மேதா பட்கர், ஏஏபி பாலிட்டிஷியன். அதுக்கப்புறம் இப்ப விலகிட்டாங்க. அது நின்று பார்த்தாங்க, தேர்தலில் ஜெயிக்கல, எல்லாம் விலகிட்டாங்க. அது அவங்க பண்ணாத அட்டுழியமே கிடையாது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து என்னன்னா, அந்த நர்மதா ரிவர் வாட்டர் வந்து குஜராத்ல இவர் சீஃப் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறம், மோடி அவர்கள் சீஃப் மினிஸ்டரா இருந்த போது அதை திறந்து நல்ல பிரமாதமாக கட்டியிருக்காரு. எல்லாம் கடைசி கட்சி வரைக்கும் தண்ணி போகுது. டிராட் அப்படின்னு சொன்ன இடத்துல பாலைவனங்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவு நிலமெல்லாம் அப்படியே பொழந்து கிடக்கும். அந்த இடத்துல போய் இவர் வந்து தண்ணி எல்லாம் கொண்டு போய் எல்லாருக்கும் சும்மா ஒன்றும் பதினஞ்சு வருஷம் ஒரு சீஃப் மினிஸ்டரா ஆக்க மாட்டாங்க. சரி, coming back to this. So இப்போ வந்து அந்த கத்தியவாடியில் இருக்கிற பட்டேல் கம்யூனிட்டி அக்ரிகல்ச்சரல் சரியா வரலன்னு சொல்லிட்டு ஏதாவது தொழில் செய்வோம்னு அப்படி சூரத்துக்கு வந்தாங்க. இந்த diamond பாலிஷிங் கட்டிங்கை நல்லா பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபது எண்பது பர்சன்ட் சதவீத diamond cutting அண்ட் பாலிஷிங் அவங்க கையில இருக்கு. இது இந்த மாதிரி இருக்கு. ஒரிஜினலா வந்து சூரத்தை விட வந்து பாம்பேல தான் வந்து இந்த diamond ஜுவல்லரியோ இல்ல கோல்டு ஜுவல்லரியோ மிகப்பெரிய அளவுல நடந்து வியாபாரம் நடந்துருக்கு. ஜவேரி பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இருந்தது. இந்த மாதிரி பெருசா diamond ப்ரோஸ் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரிலாம் அப்போ வந்து சாதாரணமா தெருவில் யார் போனாலும் சின்ன பாக்கெட்ல diamond கல் வச்சிருப்பாங்க, அப்படியே காமிப்பாங்க. diamond ஹவுஸ்னு ஒன்று இருக்கு, அங்க போன்னு நான் அந்த மாதிரி வியாபாரம் நடந்தது. என்ன கொடுமை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்து serial bomb blast Bombay stock exchange எல்லாம் நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல வந்து ஜவேரி பஜார்லையும் கேட்வே ஆஃப் india கிட்டையும் ரெண்டு பாம்பு பிளாஸ்ட் நடந்தது. எல்லாம் பழைய ஆட்சி இருந்தவங்க தான், அதை பல பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இது மாதிரி அந்த ஜவேரி பஜார்ல தான் முக்கியமான இது. அங்க வந்து ஒரு லீடிங் diamond ட்ரேடர் இருந்தார், லக்கானி அப்படின்னு, வல்லப்பாய் லக்கானி அவர் ஃபுல் நேம். அவரை பத்தி நீங்க முடிஞ்சா படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா. பதினேழாயிரம் கோடிக்கு diamond எக்ஸ்போர்ட் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு. இவர் வந்து என்ன அப்படின்னாக்க, தன்னுடைய என்டையர் டீம் ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அப்படியே சூரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாரு. சூரத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணதுனால என்னன்னா, அவருக்கு காஸ்ட் கம்மி. ஒரு பெரிய காலனி அமைச்சிருக்காரு தன்னுடைய எம்ப்ளாயிஸ்க்காக. அவர் தன்னோட எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு கார்லாம் வாங்கி கொடுப்பார். வருஷம் வருஷம் ஏதாவது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார் அவர். நிறைய எல்லாம் படிப்பு ஃப்ரீ, இது இருக்கிறதுக்கு ஃப்ரீ, பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாம் அந்த வீட்டிலலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் பயங்கரமா சோஷியல் சர்வீஸ். பதினேழாயிரம் கோடி இன்னைக்கு டாப் மோஸ்ட் diamond ட்ரேடர் அவர் தான், வல்லப்பாய் லக்கானின்னு பேர். ஸோ இதை நம்ம பார்க்குறோம். இந்த இது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இந்தியாவோட ட்ரேடில் டைமண்ட்ல எஸ்பெஷலி நிறைய வந்து. சரி, இதனால இந்திய அரசுக்கோ இல்லை இந்திய கண்ட்ரி ஆஸ் அ நாட்டுக்கு என்ன இதுல அப்படின்னாக்கா எக்ஸ்போர்ட், பயங்கர export. Gems and jewellery export promotion council அப்படின்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் இதை பா எல்லாம் கண்காணி ரெகுலேட் பண்ணுவாங்க. கண்காணிப்புனா கண்ட்ரோல்ன்றலாம் கிடையாது, வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுப்பாங்க, மேலே மேலே இன்னும் வளர்றதுக்கு ஐடியாஸ்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அந்த கவுன்சில் படி என்ன அப்படின்னா, பிளெயின் கோல்டு ஜுவல்லரி இது வரைக்கும் ஐயாயிரம் கோடியிலேருந்து ஆறாயிரம் கோடி வரைக்கும் india எக்ஸ்போர்ட் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் வந்துடும். இன்னும் ரெண்டாயிரம் கோடி வந்துச்சுன்னா அது எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, இன்னும் மேலே போகும் அப்படின்னு. இந்தியாவிலே அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட பதினேழு billion dollar worth of cut polish diamond business வரப்போகுது டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள அப்படிங்கிற அவ்வளோ டிமாண்ட் எதிர்பார்க்கறாங்க. வெளிநாட்டுக்கு செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் ஏற்றுமதியில வந்து diamond மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒர்த் diamond நம்ம இந்தியால இருந்து கட் பண்ணி பாலிஷ் பண்ணி ஜுவல்லரிக்காக அனுப்புறோம், டிசைன் பண்ணி எல்லாம் அனுப்புறாங்க. அது நார்மலா நம்ம டிசைன் வேற மாதிரி இருக்கும், அதனால வெஸ்டர்ன் டிசைன் வேற மாதிரி இருக்கும், அது அங்க போய்ப்பாங்க. அதுக்கு தான் நிறைய பெரிய பெரிய ஏஜென்சிஸ்லாம் இருக்கு டிசைன் பண்ணும், அங்க வந்து போகுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் செய்யறதுனால நமக்கு அந்நிய செலாவணி வருது. அதுவும் diamond வந்து வேல்யூ ஆடட், பயங்கர வேல்யூ, அந்த அந்நிய செலாவணி நமக்கு வருது. இதை வந்து இன்னும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து இந்த இருபத்தி நாலுல மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்கும் அப்படின்னு எதுக்கு ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்கன்னா, இந்த யூஎஸ்ஏல இருக்கிற ஃபெடரல் ரிசர்வ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்ப குறைக்கிறாங்களோ அப்ப இந்த கோல்டு ஜுவல்லரி diamond ஜுவல்லரி இதெல்லாம் கொஞ்சம் பிக்கப் ஆகும். யூஎஸ்ஏ தான் மேக்சிமம் வாங்குறது. கிட்டத்தட்ட இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ல வந்து ஜுவல்லரி ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் யூஎஸ்க்கு தான் போகுது. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப நவம்பர்ல வந்து அவங்களுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது, அதனால கொஞ்சம் எல்லாம் டல்லா இருக்கு. பட் ஒன்ஸ் அதெல்லாம் முடிஞ்சதுன்னா இன்னும் எது நிறைய எதிர்பார்க்க one one point five lakh crores வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு நல்ல நாட்டுக்கு அந்நிய செலாவணி ஈட்டக்கூடியதாக இருக்கு. அதை மட்டும் பார்க்காம இப்ப எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேண்ட்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய diamond ட்ரேடிங் ப்ரௌஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இது உலகத்திலேயே ஒரு ரெண்டாவது பெரிய ப்ரௌஸ். அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, சூரத்திலேயே கட்டிங் பாலிஷிங் அங்க இருக்கிறதுனால அங்க நிறைய பேர் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆபீசஸ் திறந்திருக்காங்க அந்த இடத்துல. அங்க ஒரு ஏழு டவர் இருக்குங்க. அந்த ஏழு டவரும் நீங்க பாத்தீங்கன்னா வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், போடுவாங்க. அது ஒவ்வொரு பில்டிங்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டட். அது அங்க எல்லா மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, highly secured area, diamond storage பண்றதுக்கு இது வச்சுக்கிறதுலாம் அந்த மாதிரி மிகப்பெரிய அதை மோடி தான் இனாகுரேட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு ஆளுமை இந்த ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ் அதுல வேர்ல்டு லெவல்ல எஸ்பெஷலி diamond ட்ரேடிங் diamond ட்ரேடிங்ல india அப்படியே எல்லாரையும் ஒழிச்சு கட்டிட்டு ஒரு மாதிரி ஓரம் கட்டிட்டு நிமிர்ந்து நிக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பெருமையான தருணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். போன வீடியோலலாம் கோல்டை பார்த்தோம், இப்போ டைமண்டை பார்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா பெல்ஜியத்திலிருந்து கூட நம்ம இந்தியன்ஸ் பலான்பூரி ஜெயின்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த கத்தியவாடி பட்டேல்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து india பக்கம் திரும்பி வர ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோல்டுக்கு சொன்ன மாதிரி சில காரணங்கள் இங்கேயும் இருக்கு. அதுல முக்கியமா ஒன்னு ரெண்டு காரணம் சேர்ந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஜூஸ் டாமினேஷன்னால தொந்தரவு அதிகம் இருந்தது, அது போயிடுச்சுங்கிற ஆதங்கத்துல அவங்க சில தொந்தரவுகள்லாம் பண்றாங்க. நமக்கு அகேன்ஸ்டா வேவ் பாக்குறது இந்த மாதிரி இருக்கு, தேவையில்லாத விஷயங்கள் சிலது நடந்துட்டு வருது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் பல வீடியோல, உங்களுக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது யூரோப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாமைசேஷன் ஆகிக்கிட்டு வருது. ஓகே, அதாவது நிறைய ரெஃப்யூஜிஸ், அகதிகள் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ல இருக்கிற, குறிப்பா ஆப்பிரிக்கன் போன்ற கண்ட்ரி, பாகிஸ்தான் இந்த மாதிரி இடத்துல இருந்து அங்க ரெஃப்யூஜியா வந்து ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ட்ரோல் பண்ண லெவல்ல வளர்ந்துகிட்டு வராங்க. இதுல வந்து யூரோப்ல மோஸ்ட் அஃபெக்டட் ரெண்டு கண்ட்ரி எது அப்படின்னா, மிக மிக அதிகமான பாதிப்புக்குள்ளான ரெண்டு கண்ட்ரி எதுன்னு நீங்க பாத்தீங்க தேடி பாத்தீங்கன்னா கூகுள்லயோ அதுலயோ ரெண்டு கண்ட்ரி பேர் வரும். ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று பெல்ஜியம். பிரான்ஸ்ல பண்ணாத அட்டூழியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். சார்லி ஹெப்டோ ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பெல்ஜியம்லையும் எப்ப பார்த்தாலும் சண்டை. இது அவங்களுக்கு அவங்களுடைய மதம் முக்கியங்கிற மாதிரி, அந்த கோட்பாடுகள் முக்கியங்கிற மாதிரி இது. இப்போ அந்த மாதிரி இடத்துல போய் நம்ம முஸ்லீம் பாப்புலேஷன் யூரோப்ல fastest growing religion and population அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்து பெல்ஜியத்துல ஒரு சில பேர் சொல்றாங்க அஞ்சு பர்சன்ட், இல்ல சில பேர் சொல்றாங்க இல்ல பத்து பர்சன்ட்னா, அதை விட என்ன முக்கியமா சொல்றாங்கன்னா hundred and ten percent population growth இருக்கு அப்படிங்கிறாங்க. போன வருஷம் நூறுனா இந்த வருஷம் நூத்தி பத்து பிளஸ் இரநூறு ஆக இருநூத்தி பத்து பாப்புலேஷன். அந்த மாதிரி hundred and ten percent growth தான் பாப்புலேஷன். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டுக்கு நம்ம திரும்பி போயிடுவோம், அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்னன்னா சூரத்துல வந்து இன்டர்நேஷனல் போர்ட்டை வரும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா பாம்பே, அதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கு பாம்பே டு அகமதாபாத் வந்து புல்லட் ட்ரெயின் வேற வரும். ஸோ எதனாச்சும் ஒண்ணுன்னா டக்குன்னு உடனே நீங்க புல்லட் ட்ரெயின்ல போய் பாம்பேல பிடிச்சி ஃபிளைட்டை பிடிச்சி ட்ரேடுக்காக போகணும்னா போயிட்டு வரலாம். அதனால அதோட இல்லாம என்னன்னா டெஃபினட்டா பெல்ஜியம் கம்பேர் பண்ணும்போது சூரத்துல காஸ்ட் அப்படியே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்கிடும். ஸோ லாபம் அதிகமாகும். எக்ஸ்போர்ட் தானே பண்றாங்க. இங்க லோக்கலா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஒன்றும் பெரிய விவகாரம் கிடையாது. அந்த மாதிரி எதையுமே வந்து அதாவது இதுல நம்ம குறிப்பா நம்ம இதுல வந்து ஒரு லெசன் மாதிரி எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, மினி diamond சின்ன விஷயத்துலதான் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே நம்பர் ஒன் diamond மர்ச்சன்டா இந்தியர்கள் இருக்காங்கன்றது பெரும். ஆக மொத்தம் எதுவுமே சின்னதா ஆரம்பிச்சு பெரிய லெவல்ல கொண்டு போறதுதான் நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இங்க கூட நம்ம இப்ப வந்து நிறைய உதாரணங்கள் இப்ப ஒண்ணும் இல்ல, ரிலையன்ஸ் இன்னைக்கு எல்லாருமே எல்லாம் அதானி அம்பானின்னு பேசுறாங்க. அந்த அம்பானி எப்படி ஆரம்பிச்சு சைக்கிள்ல துணியை மூட்டையை வச்சு தான் வித்துக்கிட்டு வந்தவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அங்கேருந்து முன்னேறி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா குரோத் அப்படின்னு, எக்ஸ்போனன்ஷியல் குரோத் அப்படின்னு. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா டிவிஎஸ் இருந்திருக்காங்க, இந்த மாதிரி செட்டியார்ஸ் இருந்திருக்காங்க. ஏன் நம்ம விஜி பன்னீர்தாஸை பத்தி நான் படிச்சிருக்கேன். அதுல அவர் வந்து சொல்றாரு, சைக்கிள்ல வந்து அந்த காலத்துல வந்து கிராம மக்களுக்கு வந்து ஃபேனு, அதுக்கப்புறம் மிக்சி, இந்த இது, அதுக்கப்புறம் வந்து இந்த டிரான்சிஸ்டர் வரும் அந்த காலத்துல, அதெல்லாம் வந்து இந்த இஎம்ஐ மாத தவணையில வித்தாராம் அவர். இன்னைக்கு பெரிய ஸ்ட்ராங் பெரிய எம்பையர் மாதிரி வச்சிருக்காங்க விஜிபியோட. இந்த மாதிரி சின்ன லெவலில் ஆரம்பிச்சு தான் எந்த பிஸ்னஸுமே பெரிய லெவலில் வரும். ஈவன் ஸ்டீவ் இருக்கார் இல்லையா, அவர் ஆப்பிளினுடைய இவர், அவர் வந்து ஹரே கிருஷ்ணா இஸ்கான் டெம்பிள் இருக்கு, அங்கே தான் போய் சாப்பாடே சாப்பிட்ருக்காருன்னா கூட சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் நான் அவர் சொல்லி கேட்டிருக்கேன், I use to go seven kilometres to take food in ISKCON temple அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவருடைய ஓன் ஸ்டேட்மெண்ட்டை நான் படிச்சேன். ஆக மொத்தம் எதுவுமே நம்ம இதுலேருந்து என்ன ஒரு லெசன் எடுத்துக்கலாம்னா, முயற்சி சின்ன லெவலில் ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே ஏறுறதுங்கிறது ஒன்றும் அது வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நல்ல அனுபவங்களோட உங்களுக்கு வந்து நாலேஜும் கிடைக்கும் அதில். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.